வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஆதாரம்.
ஆமா.
நிசர்கதத்த மகாராஜை பத்தின டேவிட் காட்மெனோட நினைவுகள், ஒரு நேர்காணலோட சில பகுதிகள். மகாராஜோட தத்துவங்கள் பத்தி நிறைய பேர் படிச்சிருப்போம் இல்லையா?
ம் ஆமா, ஐ ஆம் தட் மாதிரி புத்தகங்கள் ரொம்ப பிரபலம்.
ஆனா அவர் ஒரு மனுஷனா, ஒரு குருவா பக்கத்துல இருந்து பார்த்தவங்களோட அனுபவங்கள் அது கொஞ்சம் அபூர்வம்.
நிச்சயமா. அந்த மாதிரி பதிவுகள் வந்து வெறும் போதனைகளுக்கு அப்பால அவர் எப்படிப்பட்டவர், அவரோட கற்பிக்கும் முறை எப்படி தனித்துவமா இருந்தது, அந்த சூழல் எப்படி இருந்ததுன்னு ஒரு ஒரு உயிரோட்டமான சித்திரத்தை கொடுக்கும்.
சரிதான். நம்மளோட நோக்கமும் அதுதான். இந்த உரையாடல் மூலமா அந்த புரிதலை இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தணும். உங்களுக்கு மகாராஜ் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க இருக்கிற ஆர்வத்தை இது பூர்த்தி செய்யும்னு நம்புறோம்.
கண்டிப்பா. வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல் விஷயமே மனசுல ஓடுது. இப்போ ராமகிருஷ்ணர், ரமணர் மாதிரி மகாராஜோட வாழ்க்கை வரலாறு, அவரை பத்தின சின்ன சின்ன சம்பவங்கள் இதெல்லாம் ஏன் அதிகமா பதிவு செய்யப்படல?
அதுக்கு காரணம் வந்து டேவிட் காட்மன் சொல்றத பார்த்தா மகாராஜே அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல சுத்தமா.
ஓ, அப்படியா?
ஆமா. தன்னை பத்தி பேசவோ இல்ல யாராவது அவரை பத்தி கேள்வி கேட்டாலோ அவர் அதை கண்டுக்கவே மாட்டாராம். அவர் தன்னை ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆன்மீக வைத்திய மாதிரி பார்த்திருக்காரு.
ஆன்மீக வைத்தியரா?
ஆமா. தேடி வர்றவங்களுக்கு எந்த ஆன்மீக நோய் இருக்குன்னு பார்த்து அதுக்கு மருந்தா அவரோட இருப்பும் அவரோட சக்தி வாய்ந்த வார்த்தைகளும் இருந்திருக்கு. அவரோட சொந்த கதை வந்து அந்த மருந்தோட ஒரு பாகமா அவர் நினைக்கல. நேரடி அனுபவம், நேரடி புரிதல், அதுதான் முக்கியம்.
ஆனா அதே சமயம் தன் குரு மேல அவர் வச்சிருந்த பக்தி அது அபரிதமானதுன்னு டேவிட் சொல்றாரே. குரு சித்தராமேஸ்வர் மகாராஜ் சொன்னார்னு நாற்பது வருஷத்துக்கு மேல தினமும் அஞ்சு பஜனை செஞ்சிருக்காரு.
ம் ஆமா, அது உண்மை.
இப்போ இது தேவையில்லைன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் இது குருவோட கட்டளை, என் கடைசி மூச்சு வரைக்கும் செய்வேன்னு சொல்லியிருக்கார். இது அவருடைய இயல்பு பத்தி என்ன சொல்லுது?
அது வந்து அவரோட குரு பக்தியை காட்டுது நிச்சயமா. அவர் நவ்நாத் சம்பிரதாயம், அங்க குரு பக்திக்கு மிக மிக முக்கியத்துவம் உண்டு. அவர் ரூம்ல பாத்தீங்கன்னா இந்த பரம்பரை குருக்களோட படங்கள், ரமணர் மாதிரி மத்த ஞானிகளோட படங்களும் இருக்கும்.
ஓ.
சுவாரஸ்யமா சிவாஜி படமும் இருக்குமா.
சிவாஜியா? நடிகர் திலகமா?
இல்ல இல்ல, மராட்டிய மன்னர் சிவாஜி. அது ஏன்னா அது அவரோட பீடி பிராண்ட் லோகோவா.
பீடி பிராண்ட் லோகோவா?
ஆமா. அவர் பையன் வந்து அந்த படத்துக்கு பூஜை பண்ணா பீடி சேல்ஸ் அதிகமாகவும் நினைச்சாராம். மகாராஜா அதை நகைச்சுவையா சொல்லியிருக்கார்.
அடேங்கப்பா.
அந்த பரம்பரையில முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு மகாராஜ் ஒரு தடவை சொல்லியிருக்காரு. குருமார்கள் கிராமம் கிராமமா நடந்து போய் சீடர்களை சந்திச்சு மந்திர தீட்சை மட்டும் கொடுப்பாங்களாம். கேள்வி பதில் விவாதம் அதெல்லாம் கிடையாதாம்.
ஆனா மகாராஜ் நிறைய கேள்வி பதில் செஞ்சிருக்காரே.
ஆமா, அதுதான் வித்தியாசம். அவரோட முறை வேற. அவர் சில சமயம் மந்திரம் கொடுத்திருக்கார். ஆனா அப்பவும் சொல்லிடுவாராம், இது முக்கியம் நினைக்காதீங்க, உங்க இருப்புணர்ச்சியோட மூலத்தை கண்டுபிடிக்கிறதா முக்கியம்னு.
ம்.
அதுவும் எப்படி தெரியுமா? கேக்குறவங்களை கீழே கூட்டிட்டு போய் காதுல ஒரே ஒரு தடவை தான் சொல்லுவாராம். ஞாபகம் வச்சுக்கலனா அவ்வளவுதான், மறுபடியும் கிடையாது.
ஒரு கண்டிப்பா இருந்திருக்கு அவர் அணுகுமுறையில. சில சமயம் கோபக்காரர் மாதிரியும் தோணியிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, டேவிட் அதை தெளிவா சொல்றார். அந்த கோபம், அந்த கடுமை கூட அவரோட கற்பிக்கும் முறையோட ஒரு பகுதி தான். சும்மா கோவப்படல.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஒரு பெண்மணி கேட்டாங்களாம், ஞானிங்கன்னா சந்தோஷமா அமைதியா இருப்பாங்கன்னு நினைச்சேன், நீங்க எப்ப பார்த்தாலும் சிடுசிடுன்னு இருக்கீங்களேன்னு.
ஆஹா, தைரியமான கேள்வி.
அதுக்கு மகாராஜ் சொன்ன பதில் பாருங்க, எப்போ இன்னொருத்தர் ஞானி ஆகுறாரோ அப்பதான் ஒரு ஞானி உண்மையா சந்தோஷப்படுவார்னு. அவரோட நோக்கம் வந்து சும்மா நல்ல பேர் எடுக்கிறது இல்ல, உண்மையான மாற்றத்தை உண்டு பண்றது.
அப்போ அந்த ஏர்னஸ்ட்னஸ், அந்த தீவிரம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவர் வழிகாட்டல் பயன்படும்னு அர்த்தமா?
கரெக்ட். அந்த வார்த்தை ஏர்னஸ்ட்னஸ் அவர் போதனைகள்ல ரொம்ப முக்கியம். தீவிரமான தேடல் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அவர் நேரம். சும்மா ஆறுதல் சொல்லிட்டு அனுப்புற குரு இல்ல அவரு.
எத்தனை பேர் அவர் மூலமா ஞானம் அடைஞ்சாங்கன்னு டேவிட் கேட்டப்போ கூட அவர் சரியா பதில் சொல்லலையாம?
ஆமா, முதல்ல அது உனக்கு எதுக்கு, அந்த தகவல் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, அது உனக்கு எப்படி உதவும்னு திருப்பி கேட்டார்.
நியாயமான கேள்விதான்.
டேவிட் விடாம வற்புறுத்தி கேட்ட பிறகுதான் ஒருத்தர் மாரிஸ் ஃப்ரைட்மன்னு சொன்னாராம்.
மாரிஸ் ஃப்ரைட்மன், அவர் யாரு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாரிஸ் ஃப்ரைட்மன் வந்து போலந்து நாட்டு யூதர், பின்னாடி இந்திய குடிமகன் ஆனார். அவர் ஒரு ஞானி. தலாய்லாமாவுக்கு இந்தியாவுல இடம் கிடைக்க முக்கியமான காரணமா இருந்தவர். காந்தியோட வேலை செஞ்சவர்.
ஓ, அப்படியா?
அப்புறம் ரொம்ப முக்கியமா ரமணரோட மகர்ஷிஸ் காஸ்பல் புத்தகத்தோட எடிட்டர்னு நம்பப்படுறவர். மகாராஜா அவர் மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தார்.
எப்படின்னு சொல்றீங்க?
ஐ ஆம் தட் புத்தகத்துல இருக்கிற சில விஷயங்களை பத்தி டேவிட் ஒரு முறை கேட்டிருக்கார். அதுக்கு மாறா சொன்னாராம், அந்த வார்த்தைகள் நிச்சயமா உண்மையா தான் இருக்கணும், ஏன்னா அதை மாரிஸ் எழுதினார். மாரிஸ் ஒரு ஞானி, ஞானியோட வார்த்தைகள் எப்போதுமே சத்தியம்தான்னு.
ஆச்சரியமா இருக்கு. தன்னோட வார்த்தைகளை விட இன்னொரு ஞானியோட வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்காரு.
ஆமா
இன்னொருத்தரையும் மகாராஜ் ஞானின்னு ஏத்துக்கிட்டதா சொன்னீங்களே, கனடாவைச் சேர்ந்த ரூடி.
ஆமா, ரூடி. அவர் கொஞ்சம் முரட்டுத்தனமானவர் போல, நிறைய தர்க்கம் பண்ணுவார். மகாராஜ் அவரை பலமுறை வெளியே துரத்தி இருக்கார்.
அப்புறம் எப்படி ஏத்துக்கிட்டார்?
ஒரு நாள் திடீர்னு மகாராஜ் சொன்னாராம், இன்னைக்கு ஒரு ஞானி வராரு, அவர் பேரு ரூடின்னு. டேவிட்க்கு ஒரே ஆச்சரியம், கிண்டல் பண்றாருன்னு நினைச்சாராம். ஆனா மகாராஜ் அவரை உண்மையாவே ஞானியா ஏத்துக்கிட்டார்.
அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடல்ல ஏதோ முக்கியமா நடந்ததாமே.
ஆமா, ஒரு கட்டத்துல மகாராஜ் ரூடிய பார்த்து கேக்குறார், நீ உன்னோட மரணத்தை, அதாவது இந்த உடல் மரணமடைகிறத நீயே சாட்சியா பார்த்திருக்கியான்னு.
ம்.
அது முழுமையான ஞானத்துக்கு அவசியம்னு சொல்றார். ரூடி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு கடைசியா சொன்னாராம், இல்லாத ஒரு விஷயத்த பத்தி ஏன் இவ்ளோ கவலைப்படுறீங்கன்னு.
அட,
டேவிட் பார்வையில அது ரெண்டு விஷயங்களோட ஒரு கலவை மாதிரி. ஒன்னு, கேள்வி கேட்கிறவங்கள அவங்க கருத்துக்களை, அவங்க உலகத்தை பார்க்கிற விதத்தை விளக்க சொல்றது தர்க்க ரீதியா.
சரி.
அதே சமயம் இன்னொன்னு, அவரோட சக்தி அவரோட சக்தி வந்து கேள்வி கேட்கிறவரோட மனசை ஆழமா அமைதிப்படுத்தி அந்த கருத்துக்களுக்கும்னா அடியில் இருக்கிற அந்த உண்மையான இருப்ப, அந்த பீயிங்னஸ உணர வைக்கும்.
ஓ, இது ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்குமா?
ஆமா. அப்போ என்ன ஆகும்னா, அந்த தர்க்க ரீதியான கருத்துக்களுக்கும் அந்த அமைதியான இருப்பு நிலைக்கும் நடுவுல ஒரு முரண்பாட்டை கேள்வி கேட்கிறவர் உணர்வார். யாருக்கு தீவிரம் இருக்கோ அவங்க அந்த கருத்துக்களை விட்டுட்டு அந்த இருப்புல நிலைக்க முடியும். அவர் வந்து சும்மா கேள்விக்கு பதில் சொல்லி சமாதானப்படுத்த மாட்டார்.
கேள்வி கேக்குறதுல கூட கட்டுப்பாடு வச்சிருந்தாராமே.
ஆமா, ரெண்டு முக்கிய கட்டுப்பாடு. ஒன்னு, நீங்க எங்கேயோ படிச்சது கேட்டது பத்தியெல்லாம் கேட்கக்கூடாது. உங்க சொந்த அனுபவம், அதை பத்தி தான் கேட்கணும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, நீங்க உங்களை ஒரு தனி நபரா இந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ஆளா கற்பனை பண்ணிட்டு கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி யாராவது கேட்டா பயங்கர கோவமா கல்பனா கல்பனான்னு கத்துவாராம்.
என்னாகும்?
கல்பனான்னா கருத்து, கருத்து. நீ சொல்றதெல்லாம் வெறும் கருத்து, கற்பனைன்னு அர்த்தம்.
அந்த அளவுக்கு நேரடியா இருப்பார்.
ஆமா. அவர் கற்பிக்கிற முறையோட சாராம்சத்தை விளக்குற மாதிரி ஒரு தடவை டேவிட் கிட்டேயே சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னார்?
நான் பேசுறது உன்னோட மனசுக்கு இல்ல, உன்னோட புத்திக்கும் இல்ல. நான் என் வார்த்தைகளை நேரடியா உன்னோட உணர்வுல, கான்ஷியஸ்னஸ்ல விதைக்கிறேன்.
நேரடியா உணர்வுலையா?
ஆமாம். நீ அதை பத்தி யோசிச்சா, தர்க்கம் செஞ்சா அது வேர் பிடிக்காது. அது சரியா விதைக்கப்பட்டா அது தானா முளைக்கும், வளரும், சரியான நேரத்துல பலன் கொடுக்கும். அதனால பேச்சை நிறுத்து, வார்த்தைகளை அதோட வேலையை செய்ய விடுன்னு சொன்னாராம்.
இது இது ரொம்ப ஆழமான விஷயம். மனசை தாண்டி போற ஒரு முறை இது.
நிச்சயமா.
சரி, மத்த குருமார்கள் பத்தி மகாராஜ் என்ன நினைச்சார்? ஜே கிருஷ்ணமூர்த்தி, ரஜினீஷ், ஓஷோ மாதிரி ஆட்கள் பத்தி.
ஜே கிருஷ்ணமூர்த்தி மேல அவருக்கு நல்ல மரியாதை இருந்தது. எல்லாரையும் அவரை போய் பார்க்க சொல்லி ஊக்கப்படுத்தினார். அவர் சொல்றது ரொம்ப சரின்னு சொன்னதா டேவிட் சொல்றாரு.
ரஜினீஷ் பத்தி?
ரஜினீஷ் விஷயத்துல அவரோட நிலைய மகராஜ் மதிச்சாராம். ஆனா அவர் வெளிநாட்டினருக்கு கொடுத்த சில வழிமுறைகள், அந்த வாழ்க்கை முறை, அதெல்லாம் அவருக்கு புரியலன்னு சொன்னாராம். ரஜினீஷ் சீடர்கள் அவங்க காவி உட மாலையோட வந்தா ரொம்ப கடுமையா நடந்துகிட்டாராம். அவங்கள அனுமதிக்கவே இல்ல.
ஓ.
யூஜி கிருஷ்ணமூர்த்திய மகராஜ் சந்திச்சதா ஒரு கதை இருக்கு. மாரிஸ் ஃப்ரைட்மேன் ஏற்பாடு செஞ்சதா. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டு என்ன விசேஷமா பார்த்தீங்கன்னு மாரிஸ் கேட்டதுக்கு ரெண்டு பேருமே ஒரு மனுஷனை பார்த்த மாரிஸ், ஆனா முக்கியமானது நீ என்ன பார்த்தேன்னு ஒரே மாதிரி பதில் சொன்னதா சொல்லுவாங்க. ஆனா இது எவ்வளவு உண்மைன்னு டேவிடுக்கு தெரியல.
பாப்பாஜி
பாப்பாஜி மகாராஜா பலமுறை சந்திச்சிருக்கார். நல்ல பழக்கம் உண்டு.
ரொம்ப முக்கியமா ரமண மகரிஷி, அவர் மேல மகராஜுக்கு இருந்த மரியாதை பத்தி சொல்லுங்களேன். அது ரொம்ப ரொம்ப சிறப்பா தெரியுது.
அளவிட முடியாத மரியாதை. ரமணர் மேல ரொம்ப ஆழமான பக்தி இருந்தது. அவரை நேர்ல சந்திக்க முடியாம போனது அவருக்கு ஒரு பெரிய குறைன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
டேவிட் கிட்ட சொல்லியிருக்காரு, ரமணர் சொன்ன எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன், ஒரே ஒரு விஷயத்தை தவிர.
அது என்ன?
இதயம் ஐயா மார்போட வலது பக்கம் இருக்குன்னு சொன்னாரே, அதை தவிர. ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இல்லைன்னு ரொம்ப நேர்மையா சொல்லியிருக்காரு.
தன்னோட அனுபவத்துக்கு மட்டும்தான் ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு.
ஆமா. ஆனா ரமணர் மேல இருந்த மரியாதை, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ரமணரோட பேரன் வி கணேசன் அவரை பார்க்க வந்தாரு.
ஆமா, அந்த சம்பவம் அது எப்படி நடந்தது?
கணேசன் வந்ததும் மகாராஜ் உடனே எழுந்து அங்க இருந்த தலையணைகளெல்லாம் அடுக்கி கணேசன் அது மேல உட்கார வச்சிருக்காரு.
கணேசனையா?
ஆமா.
அப்புறம் மகாராஜ் அவருக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் செஞ்சிருக்காரு.
என்ன சொல்றீங்க? மகாராஜ் கணேசனுக்கா?
ஆமா, செஞ்சிட்டு சொன்னாராம், உங்க பெரியப்பா பகவான் ரமணருக்கு நான் செய்ய வேண்டிய நமஸ்காரம் இது, அத உங்களுக்கு செய்யறேன்னு.
நம்பவே முடியல.
அது மட்டும் இல்ல, அப்புறம் கணேசன் கிட்ட சொன்னாராம், நீங்க ஒரு ரெண்டு வாரம் இங்க தங்குங்க, நான் கேரண்டி தர்றேன், உங்க பெரியப்பா ரமணர் எந்த நிலையில இருந்தாரோ அதே நிலையில நீங்க போவீங்கன்னு.
என்னது, ரெண்டு வாரத்துல ரமணரோட நிலைக்கு உத்தரவாதமா?
ஆமா, மகாராஜ் அப்படி சொன்னாரு. ஆனா கணேசன் அதை ஏத்துக்கல, அன்னைக்கே கிளம்பிட்டாரு.
ஏன் ஏன் அப்படி செஞ்சார்?
கணேசன் அதை ஒரு மாதிரி கேலியா நினைச்சிட்டாரோ என்னவோ, இல்ல ரமணாசிரமத்துல யாரும் போதிக்க கூடாதுங்கிற ஒரு மரபு இருந்ததால தயங்கினாரோ தெரியல. ஆனா மகாராஜ் ரொம்ப வருத்தப்பட்டாராம். கணேசன் ரமணாசிரமத்துல போதனைகள் கொடுக்கணும்னு மகாராஜ் வற்புறுத்தினார்.
இது மகாராஜோட தாராள மனப்பான்மைய காட்டுது. ஞானத்தை பகிர்ந்துக்க எவ்ளோ ஆர்வமா இருந்திருக்கார் பாருங்க.
நிச்சயமா. அதே சமயம் கணேசன் கூட்டிட்டு வந்த எடித் தேரிங்கிற பிரெஞ்சு பெண்மணி இருந்தாங்க. அவங்க மனசுல ஒரு கேள்வி, ஆனா மகாராஜ் ஒரே வரியில அந்த தடையை உடைச்சார்.
சரி, ரமணர் மௌனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனா மகாராஜ் பெரும்பாலும் பேசி விவாதம் செஞ்சுதான வழிகாட்டினார்.
ஆமா, அதுதான் அவரோட இயல்பு. அதிகாலையில தியானம் செய்ய அவர் ரூம்ல இடம் இருக்கும். ஆட்கள் அமைதியா தியானம் பண்ணுவாங்க. ஆனா மகாராஜ் அவர் பாட்டுக்கு பீடி சுத்திட்டு அவரோட வேலைகளை பார்த்துட்டு இருப்பாராம்.
அப்படியா?
ஆமா, யார் உண்மையா தியானம் பண்றா, யார் சும்மா வேடிக்கை பார்க்கறான்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லுவாராம்.
ம்.
அவரோட முறை வந்து நேரடியான உரையாடல், விவாதம், அதுதான். ஆனா ஒரு நாள் மும்பையில பயங்கர மழை.
ஓ.
மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் வர முடியல. அன்னைக்கு டேவிட் காட்மேனுக்கு மகாராஜோட முழுமையான மௌனத்துல ஒரு மணி நேரம் அவரு கூட இருக்கிற வாய்ப்பு கிடைச்சது.
எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
அது ஒரு வார்த்தைகளால விவரிக்க முடியாத அபூர்வமான அனுபவம்னு டேவிட் சொல்றார். அந்த மௌனம் அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருந்ததாம். ஆனாலும் அது ஒரு விதிவிலக்கு தான். மகாராஜோட இயல்பு, அவரோட முறை வந்து பேசுறது தான்.
சரி, அவரை சுற்றி நடந்த சில ஆச்சரியமான சம்பவங்கள் பத்தியும் டேவிட் சொல்றாரே, விவரிக்க முடியாத சில விஷயங்கள்.
ஆமா, நிறைய இருக்கு. அதுல அண்ணா மேரிங்கிற தென் அமெரிக்க பெண்ணோட கதை ரொம்ப முக்கியமானது.
அது என்ன கதை?
அவங்க பிரேசில்ல இருந்து வந்தவங்க. மும்பைல பாஸ்போர்ட், பணம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டாங்க. மொழியும் தெரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஐயோ பாவம்.
அப்புறம் அவங்க கண் கண்ணாடி வேற ரயில்ல தொலைஞ்சு போச்சு. அது ஒரு ஸ்பெஷல் லென்ஸு, கிடைக்கவே கிடைக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டார். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, அழுதுகே இருக்காங்க.
ம்.
கண்டெஸ்ட் பண்ண ஒரு கடைக்கு போறாங்க. அந்த ஆப்டிஷியன் என்ன பண்றார், கடையை மூடிட்டு இவங்கள ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறார். அங்க இருக்கிற சர்ஜன் இவங்க பிரச்சனையை கேட்டு ரொம்ப உதவி பண்றார். உலகத்திலேயே கிடைக்காதுன்னு சொன்ன அந்த லென்ஸ் அங்க கிடைக்குது.
என்னது? எப்படி?
அதுதான் ஆச்சரியம். அடுத்த நாள் பார்த்தா இவங்களுக்காக ஒரு ஸ்பானிஷ் மொழிபெயர்ப்பாளர் வராங்க. அவங்க மூலியமா மகாராஜ் கிட்ட பேசுறாங்க.
சரி.
அவங்க சொல்றாங்க, நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி என் கனவுல ரமணர் வந்தார், அவர் சில விஷயங்கள் சொன்னார்னு.
அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா மகாராஜ் அன்னைக்கு என்ன போதிச்சாரோ அதையே ரமணர் கனவுல சொன்ன மாதிரி இருக்கு.
அடடா!
கடைசியா மகாராஜ் அவங்கள தனியா கூப்பிட்டு மந்திர தீட்சை கொடுத்து ஆசிர்வதிச்சார். இது மாதிரி பல ஆச்சரியமான சம்பவங்கள் அவங்கள சுத்தி நடந்தது.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு நினைக்கிறீங்க? குருவோட அருள்னு சொல்லலாமா? ஏன்னா நேரடியா பிரச்சனைய சொன்னா கோவப்படுவார்னு சொல்றீங்க.
ஆமா, நேரடியா போய் என் பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லு, அது ஏன் வேலையிலன்னு சொல்லியிருப்பார். ஆனா அவரோட இருப்பு, அவரோட சக்தி பக்தர்களோட உண்மையான தேவைகளை அவங்க கேட்காமலேயே அவங்க அறியாமலேயே கவனிச்சுக்கிட்டது. அதுதான் குருவோட அருள்.
ம்.
இன்னொரு சம்பவம், சில சித்திகள் கிடைச்ச ஒருத்தர் மகாராஜ் கிட்ட வந்தாராம். அப்ப மகாராஜ் சொன்னாராம், நீ என்ன வேணா பண்ணு, ஆனா என் பக்தர்களை உன்னால ஒன்னும் செய்ய முடியாதுன்னு. அது அவரோட பாதுகாப்பு வளையத்தை காட்டுது.
டேவிட் காட்மேனோட சொந்த அனுபவமும் இதுக்கு ஒரு உதாரணமா?
நிச்சயமா. டேவிட் ஒரு தடவை பணம் இல்லாம பாம்பே வந்தார். இருந்த கொஞ்ச பணமும் ரயில் டிக்கெட்டும் திருடு போயிடுச்சு.
ஐயோ!
ஆனா அன்னைக்கு மகாராஜ் வழக்கத்துக்கு மாறா ரொம்ப பரிவா பேசி டேவிட் தங்குறதுக்கு அவரே ஏற்பாடு செஞ்சிருக்காரு.
ரயில்வே புக்கிங்ல பார்த்தா டேவிடோட பேரே இல்ல. அதனால இன்னும் ரெண்டு வாரம் அதிகமா தங்க வேண்டியிருந்தது.
ஓ, இதுவும் ஒரு ஆமா. அதுக்கப்புறம் டேவிட் டெல்லியில ஒரு பேச்சு கொடுத்திருக்காரு. அது விஷயம் எப்படியோ மகாராஜுக்கு தெரிஞ்சு இனிமே ஞானம் அடையாம எங்கேயும் பேசக்கூடாதுன்னு கடுமையா எச்சரிச்சிருக்காரு.
சரி.
டேவிட் ஊருக்கு திரும்பி போனதும் அவர் டேபிள் மேல ஒரு கவர் இருந்திருக்கு. பிரிச்சு பார்த்தா பாம்பாயில திரும்பி போனா அதே அளவு பணம் அனாமதேயமா அதுல இருந்திருக்கு.
நம்பவே முடியல.
இது எப்படி நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா டேவிட் அத குருவோட செயல், அந்த சக்தி எப்படி சூழ்நிலைகளை தனக்கு சாதகமா மாத்தி அமைச்சதுன்னு தான் நம்புறாரு.
இதெல்லாம் கேட்கும்போது குருவோட சக்தி வேற மாதிரி வேலை செய்யுதுன்னு தோணுது.
ஆமா.
மகாராஜோட இறுதி நாட்கள் எப்படி இருந்தது? டேவிட்டோட கடைசி சந்திப்பு, அத பத்தி என்ன சொல்றார்?
மகாராஜ் ரூம் ரொம்ப சின்னது, அதனால இடம் பத்தாது. பொதுவா ரெண்டு வாரம் ஆனவங்கள கிளம்ப சொல்லிடுவான்.
ம்.
டேவிட் கடைசி தடவை போனப்போ இன்னும் கொஞ்ச நாள் தங்கலான்னு முயற்சி பண்ணிருக்காரு. அப்போ மகாராஜ் அவரை பார்த்து சொன்னாராம், டேவிட், நீ ஞானத்தால நிறைஞ்சு வழியிற, உன் காது வழியா வந்து என்னோட கார்பெட்ல வழியுது, போதும், நீ கிளம்புன்னு.
இது ஒரு மாதிரி ஆசிர்வாதமா?
ஆமா, டேவிட் அதை ஒரு ஆசீர்வாதமா, ஒரு பட்டமளிப்பு மாதிரி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். அதுதான் அவரோட கடைசி சந்திப்பு.
மகாராஜ் மறைவுக்கு பிறகு டேவிட்க்கு அவரை பாக்குற மாதிரி கனவுகள் வந்ததா சொல்றாரே.
ஆமா, பல வருஷங்களுக்கு தொடர்ந்து அவரை பத்தி கனவுகள் வந்திருக்கு. கடைசியா ஒரு கனவு.
அதுல என்ன பார்த்தார்?
அந்த கனவுல மகாராஜ் ரமணாசிரமம் டிஸ்பென்சரிக்குள்ள சில வெளிநாட்டினரோட பேசிட்டு இருந்தாராம். அப்போ டேவிட்க்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா, சந்தேகமே இல்லாம புரிஞ்சுதான்.
என்ன அது?
மகாராஜ் சாகல, ஏன்னா அவர் பிறக்கவே இல்ல, அவர் எனக்குள்ள ஆத்மாவா உயிரோட இருக்காரு.
இது மகராஜ் சொன்னதோட எப்படி பொருந்தது பாருங்க. காலமும் வெளியும் உன் மனசுல தான் இருக்கு. ஆன்மாவோட சக்தி எப்பவுமே இருக்கு, அதுக்கு அழிவில்லை. ஞானியோட வார்த்தைகளுக்கு காலமிடம் கடந்து சக்தி இருக்கு.
ரொம்ப அருமை. டேவிட் காட்மேனோட இந்த நினைவுகள் மூலமா நிசர்கதத்த மஹராஜ் பத்தின ஒரு ஒரு முழுமையான ஆழமான பார்வை கிடைச்ச மாதிரி இருக்கு. அவர் வெறும் தத்துவ குரு மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
நேரடி அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த, சில சமயம் கடுமையான, ஆனா அளவற்ற கருணையும் சக்தியும் கொண்ட ஒரு வழிகாட்டி. அவரோட குரு பக்தி, மற்ற ஞானிகள் மேல இருந்த மரியாதை, அவரை சுத்தி நடந்த அந்த விவரிக்க முடியாத சம்பவங்கள் எல்லாமே அவரை பத்தி நிறைய சொல்லுது.
நிச்சயமா. இந்த உரையாடலை கேட்ட பிறகு நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கலாம். மகராஜ் திரும்ப திரும்ப வலியுறுத்தினாரே, உங்களுடைய சொந்த நேரடி அனுபவம், நீங்க உணர்ற உண்மை, அதுக்கும் நீங்க ரொம்ப காலமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிற கருத்துக்கள், நம்பிக்கைகள், இதுக்கும் நடுவுல ஒரு இடைவெளி இருக்கிறத நீங்க எப்போதாவது உணர்ந்திருக்கிறீங்களா?
என்னது? ம் நல்ல கேள்வி.
அந்த இடைவெளிக்குள்ள என்ன இருக்கு? அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த அருமையான ஆதாரத்தை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதாவும் சிந்தனையை தூண்டுறதாவும் இருந்திருக்கும்னு நம்புறோம்.
நன்றி.